கை வீசு பொம்மக்கா பொம்மக்கா, கை வீசு பொம்மக்கா பொம்மக்கா, பொம்மக்கா பொம்மக்கா எங்க போற பொம்மக்கா, கூடவே நானும் வரட்டா. பொம்மக்கா பொம்மக்கா ராட்டினத்தில் ஏறிக்கா, ஊரை சுத்தி காட்ட போறேக்கா.
எவனோ ஒருத்தன் சான்ஸ் கொடுப்பான், எவனோ ஒருத்தன் வந்து வாழ்க்கை கொடுப்பான். இப்படி எவனோ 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 ஒருத்தனை நம்பிட்டு இருக்கிறது பதிலா நம்மளை நம்பி நாமளே இறங்கலாம், ப்ரொடியூஸ் பண்ணலாம், பணம் எடுக்கலாம்.
இப்படி பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறவங்களாம் சிவாஜி ரஜினிகாந்த் ஆகிட முடியாது. அது படம்.
இதுவும் படம் தான், ஃபேமிலி படம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது போன வாரம் திரைக்கு வந்த பரமன் படத்தோட விமர்சனம். ஏன்னா ஒரு வாரம் கழிச்சு ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அவங்களே வந்து ஃபஸ்ட்டு பத்திரிகையாளர்களுக்கு காட்சி போடல. தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு பரமனும் சூப்பர் குட் சுப்பிரமணியும் பெரிய ஹீரோவும் இல்லை, பெரிய கதை அம்சமும் இல்லைன்னு நினச்சோம். ஆனால் அவங்க டைரக்டர் யூனியனுக்கு ஒரு ஷோ போட்டாங்க. அது கூட விருப்பம் உள்ள பத்திரிகையாளர்கள் வந்து படம் பார்க்கலான்ட்டு ப்ரெஷ் ஷோவுக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் நம்ம போயிருந்தோம். உண்மையாகவே ஒரு அருமையான கதைக்களம், நம்ம எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்குது இந்த படம் பரமன். ஆனால் என்ன ஒன்று, உட்காந்து பார்க்க முடியுமாங்கிறது தான் கொஞ்சோண்டு கேள்விக்குறி. ஏன்னா நம்ம எல்லாரும் சார்ந்த அந்த விவசாயத்தை பற்றிய ஒரு கதை தான். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூப்பர் குட்டு சுப்பிரமணி தேனி பக்கம் ஒரு கிராமத்தில் வசிப்பார். அவருலாம் இடம் நிலம், விவசாய நிலம், இன்னும் சில இது விவசாய நிலங்கள் மேலே பைபாஸ் ரோடு போட போகிறோன்னு சொல்லி கவர்மெண்ட்டு பிடுங்க பார்க்கும். ஒரு பக்கம் கவர்மெண்ட் அது வந்து முறையாக பிடுங்கினா பரவாயில்ல, இங்கே ஒருத்தர் மொத்தமாக குத்தகைக்கு எடுத்து இவங்களெல்லாம் காலி பண்ண பிளான் பண்ணுவார். அவர் வேறு யாரும் இல்லை, சூப்பர் சுப்பிரமணிக்கு ஆப்போசிட்டாக நம்ம பழக்கருப்பையா, அவர் தான் அரசியல்வாதி, அந்த ஊர் அரசியல்வாதி. முறையில்லாமல் அந்த சொத்தை பிடுங்க நினைப்பார். இதில் இவருடைய சூப்பர் குட் சுப்பிரமணியோட குடு குடியார பையன் வையாபுரியா கைக்குள்ளார போட்டுக்கிட்டு அவரோட ஆட்கள்லாம் சேர்ந்து அசோக் தமிழன்னு ஒரு அசோக் அப்படின்னு ஒரு புது நடிகர், இணைய இயக்குனராக இருந்திருப்பார் போல் இருக்கு பல படங்களுக்கு, அவரும் இருக்கிறார் இந்த படத்தில். அவர் வந்து நினைக்கிறாப்புல இதில் வந்து பழக்கருப்பையாவுக்கு கையாலாருன்ட்டு வையாபுரிக்கு அப்பப்போ கோட்டரை வாங்கி கொடுத்து அவரை ஏற்றி விட்டு பன்னி மேய்க்கிறது, பன்னிக்கு பட்டி கட்டி வச்சுருக்கிறது, பன்னிக்கறி சாப்பிட்றது, இப்படி இருக்கிறாப்புல அந்த கேரக்டரும் அவரோட கையாளுங்களும். வையாபுரி அனுப்பு, ஏய் சொத்தை பிரிச்சுதா நான் அதை வந்து கொடுத்து காசாக்குவேன் அப்படின்ட்டு. ஆனால் இந்த தாத்தா சூப்பர் குட் சுப்பிரமணி தன் பேரன்களை ரொம்ப பிரியமாக வளர்க்குறாரு. ஆனால் வையாபுரி கொஞ்சம் கூட இவரை மதிக்க மாட்டேங்கிறாரு, அடங்க மாட்டேங்கிறாரு. இந்த சூழலில் அந்த நிலத்தை காக்க பயங்கரமாக போராடுறாரு சூப்பர் குட் சுப்பிரமணி. நீதிமன்றத்தில் வழக்கு போகுது, அரசு நினச்சா அப்படிலாம் எடுத்துக்க முடியாதுன்னு இவருக்காக ஒரு திருநங்கை கேரக்டர் வாதாடுறாங்க. இன்னொரு பக்கம் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவர் கவர்மெண்ட்டுக்காக வாதாடுறாரு. இது ஒரு பக்கம் போய் போயிட்டுருக்குது. இந்த அசோக், அது மாதிரி சத்யா, சத்யா நடிகர் சத்யா, அப்புறம் ஜெமினி ராஜேந்திர அதை தாஸ் அந்த நடிகர் ஜெமினியில் விஜயகாந்த் ரசிகராக நம்ம இப்போ இது மாதிரி யூடியூப்லாம் பேசுவார் அவர். இவங்கெல்லாம் சேர்ந்து பழக்கருப்பையோட அரசியல் ஆலோசனைகள் சதியெல்லாம் நடத்தி சூப்பர் குட் சுப்பிரமணியை எப்படியாவது வழி கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இடையில அந்த பழக்கருப்பையாவை பெரிய மனுஷனா நீன்னு கேட்டு இவருடைய பேரன் அவர் மூஞ்சில் காரி துப்பு. அதனால் அந்த பேரனுக்கு ஒரு விபரீத முடிவை தர்றாரு இந்த அசோக்கும் அவருடைய கையாட்களும். அப்போது அந்த விஷயம் தெரிஞ்சு போய் குடியார வையாபுரி என் பையனையே கொண்டுட்டீங்களான்னு அவங்கள அடித்து கொன்னுட்டு ஜெயிலுக்கு போகிறாரு. இப்போ சூப்பர் குட் சுப்பிரமணி உறவும் இல்லாமல் பையனும் இல்லாமல் சுற்றமும் என்ன ஆகும்னா ஒன்று ஒரு ஒருத்தராக இவன் எப்போ வழக்கை முடித்து எப்போ நமக்கு காசு வாங்கி கொடுக்கறது, எப்போ நம்ம நிலத்தை மீட்டு கொடுக்கறது, கொடுக்குற காசை வாங்கிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக தரங்கிறாங்க, வாங்கிட்டு இந்த கவர்மெண்ட்டுக்கு நிலத்தை கொடுத்துடலாம் அப்படின்ற முடிவுக்கு வர்றாங்க. ஒரு ஏழை விவசாயியுடைய போராட்டம் எடுபட்டுதா இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப உருக்கமாக சொல்கிறேன்னு ரொம்பவே உருக்குனதில் நாம் கொஞ்சம் வந்து ரொம்பவே இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாமே அப்படின்னு தோணுது. அதுவும் வந்து சூப்பர் குட் சுப்பிரமணி வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நடிக்கணும். இன்னமும் சிவாஜி காலத்து நடிப்பை சில இடங்களில் காமிக்கிறது கொஞ்சம் போர் அடிக்குது. இன்றைக்கி நம்ம பிள்ளைங்க நாமளே கூட தனுஷுக்கு தனுஷ் நடிப்பு, விஜய் நடிப்பு நடிக்கிறோம், பார்க்குறோம், ரசிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இப்படி ஒரு மிடில் ஏஜில் உள்ளவர் கொஞ்சம் நடிப்பை குறைச்சிருக்காங்க. சில இடத்துல அப்படியே இருக்கிறாரு, அது வருத்தமாக இருக்குது. ஆனால் அதே நேரம் உருக்கமாக நடிக்க வேண்டிய சீனில் நம்ம கண்களையும் கசிய வச்சுறாரு. அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். பழக்கருப்பையாக ஒரு அரசியல்வாதிகளோட சுயரூபத்தை அழகாக தோல் உரிச்சு காட்டியிருக்கிறாரு. வையாபுரி குடிகாரனாக வாழ்ந்திருக்கிறாரு. ஹலோ கந்தசாமி ஒரு கைவிடாத உறவு கடைசி வரைக்கும் இருக்குங்கிறதுக்கு உதாரணமாக இருக்கிறாரு சூப்பர் குட் சுப்பிரமணிக்கு. விஜய் அர்ச்சனா அதேமாதிரி ஒரு கேரக்டர் வர்றாங்க. அசோக் அதான் அந்த கொலகார பாவி கேரக்டர். சத்யா அதான் அதுமாதிரி ஜெயச்சந்திரன் அதான் ஜெமினி நம்ம ராஜேந்திரன், அப்புறம் ஜெயச்சந்திரன், கார்த்தி எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் குறைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக அந்த படம் நகர்றது தான். சபரிஷ் அவர் தான் இயக்கியிருக்கிறாரு, தயாரிச்சும் இருக்கிறாரு இன்ஃபினிட்டி பிக்சர்ஸ் பேனரில். ஆனால் ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்னா முதல்ல பத்திரிகையாளர்களுக்கு காட்சி போட்டிருந்தா இந்த படம் இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகியிருந்திருக்கும். அதை ஏன் தாமதமாக செஞ்சீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நம்முடைய கேள்வி. ஆனாலும் தேனி அதோட சுற்றுப்புறங்களை ரொம்ப இயற்கைகள் கொஞ்சம் ஒளிப்பதிவாகட்டும் மியூசிக் ஆகட்டும் அதெல்லாம் வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை. மொத்தத்தில் பரமன் விவசாய பேக்ரவுண்ட்லேருந்து வந்த கிராமத்து ஆசாமிகளுக்கு என்ன மாதிரி கிராமத்துலேருந்து வந்தவங்களுக்கு பிடிக்கும், நகரத்து வாழ் மனிதர்களை எந்த அளவுக்கு கவரும்னு தெரியல. தேட்டரை விட்டு அநேகமாக நேரம் அந்த படம் தூக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த வாரம் ரெண்டு மூணு படம் வந்துருச்சு. இதை ஓடிடியில் எப்படி இருந்தாலும் வரும். அப்போ விவசாயிகளை வாழ வைக்கணும், விவசாயிகளோட உண்மையான நிலையை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த படத்தை பாருங்கள். பரமன் பாமரனையும் கவரும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.